ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய கார்டனில் அழகாக இங்கே வந்து நம்மளுக்கு ரோஸ் ஃப்ளவர் வந்து பூத்திருக்கு. அது ஒயிட் ரோஸ். இங்கே பாருங்கள், ஒரே செடியில் நம்மளுக்கு 4 பூ பூத்திருக்கு. அதே போல் இன்னும் கொஞ்சம் கூட மொட்டெல்லாம் கூட நம்மளுக்கு இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த ஃப்ளவரை வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். இந்த பூவையும் நம்ம பறிச்சிடலாம். ஏன்னா நம்ம பூவை பறிக்க பறிக்க தான் அதில் வந்து பட்ஸ் நிறையா வைக்கும். இந்த ஒரு பூவை நம்ம இதிலே விட்டுடலாம். இங்கே ஒரு பூ வந்து விரிகிற ஸ்டேஜில் இருக்குது. நாளைக்கு நல்லா விரிஞ்சிரும். இதுவும் பார்த்தா நம்ம நாளைக்கு கூட நம்ம பறிச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த மல்லிகைப்பூ செடி பாருங்கள். இதுலேயும் பார்த்திங்கன்னா அரும்பு வந்து வச்சுருக்கு. இங்கே ஒரு அரும்பு இருக்குது. இது எல்லாமே நாளைக்கு நம்மளுக்கு பூக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரே செடியில் எவ்வளோ அரும்பு வச்சுருக்கு பாருங்கள். இப்போ ஒரு மழைக்கு அப்புறம் நல்லா வந்து அரும்பு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்ததாக இந்த பட்டன் ரோஸ் பார்த்திங்க, அதுவும் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து நம்மளுக்கு இப்போ தான் வந்து மொட்டெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்மளுடைய மாடியை இன்னும் நம்ம க்ளீன் பண்ணல. ஏன்னா கொஞ்சம் நம்மளுக்கு லைட்டாக வந்து ரெயின் வந்துகிட்டே இருக்கிறதுனால இன்னும் நம்ம மாடியை நீட் பண்ணல. பட் சீட்லிங்கெல்லாம் போட்டிருக்கோம். அந்த சீட்ஸ் எல்லாம் எப்படி க்ரோ ஆயிருக்குங்கிறத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இங்கே ஒரு மல்லிகைப்பூ செடி, ரொம்ப பழைய செடி. இதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய அரும்பு வந்து வச்சுருக்கு. ஸோ இங்கே ஒரு பூ இருக்குது, இதையும் பறிச்சிருவோம். அடுத்ததாக இந்த பெரிய மல்லி பாருங்கள், இதுவும் சூப்பராக பூ பூத்துருக்கு. ஒரு பூவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு 3 ஃப்ளவர் வந்து அழகாக பூத்துருக்கு. இது இல்லாமல் நாளைக்கு விரியிற ஸ்டேஜில் இங்கே 2 ஃப்ளவர் இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. இந்த உள்ளெல்லாம் கூட மொட்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே விரியிற ஸ்டேஜில் தான் இருக்குது.
ஸோ நம்ம கார்டனில் இன்றைக்கி பூத்த மல்லிகைப்பூ செடியிலேருந்து நம்ம வந்து பூ கொஞ்சம் பறிச்சிருக்கோம். அதே போல் ஒரு ஒரு டைப்ஸ் ஆஃப் மல்லியிலேருந்து நம்ம பறிச்சிருக்கோம். இது நார்மலான மல்லி. இது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் லென்த்தியான காம்பு இருக்கும். அதே போல் ஒயிட் கலர் ரோஸ் நம்ம வந்து பறிச்சிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஃப்ளவர்ஸ் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு அப்டேட் அண்ட் ஹார்வெஸ்டிங்கோட நம்ம மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.